ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் என்ன சொல்ல வந்தாலும் செய்ய வந்தாலும் எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போய்கிட்டு இருந்தீனா எப்படி தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்? முதல்ல நான் சொல்கிறத கேட்டு வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் வாழ்க்கையின் தன்மையையும் வாழ்க்கைக்கான பக்குவத்தையும் புரிஞ்சுக்கோ. சும்மா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா, முயற்சி செஞ்சால் மட்டும் போதாது, ஆனால் உனக்கு மதிப்பும் மரியாதையும் அங்கே கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. ஆனால் யார் சாதிக்கிறாங்களோ, யார் மிக பெருசாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தானே மரியாதை கிடைக்கிது. தோல்வி வந்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தோடு நீ இருந்துட்டீன்னா எல்லாத்தையும் தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். பணமும் குடும்பமும் ரெண்டுமே வாழ்க்கைக்கு முக்கியன்றதை நீ புரிஞ்சுக்கோ. சும்மா பணம் மட்டும் சம்பாதிச்சுட்டு குடும்பத்தை பார்க்காம இருந்தாலும் சரியாக வராது. குடும்பந்தான் முக்கியம், உறவுகள் தான் முக்கியம்னு பணத்தை அலட்சியமாக நினச்சாலும் அது சரி வராது. எப்போதுமே ரெண்டுமே முக்கியன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்ய பழகு. நீ இழந்ததை விட இன்னமும் வாழ்க்கையில் பல மடங்கு கிடைக்கும்படியும் வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொடும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போகிறேன். சின்ன வயசில் உன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் உனக்கு இப்போ சந்தோஷத்தை கொடுக்குதல்லவா? அதே போல் இன்னைக்கு நடந்ததையெல்லாம் நாளைக்கு வருங்காலத்தில் நீ நினச்சி பார்க்கும்போது அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விதத்தில் நீ தான் எல்லா செயல்களையும் பார்த்து செய்யணும். நிஜமான சொத்துங்கிறது வெறும் காசு பணமும் வீடு காரும் கிடையாது. நல்ல ஆரோக்கியமான உடல்நிலைதான் நிஜமான சொத்துன்றத கூடிய சீக்கிரம் காலப்போக்கில் நீ தெரிஞ்சுக்குவ. அவங்கவங்களுக்கு உள்ள சந்தோஷம்தான் மனசுக்குள்ளே இருந்து வெளியே வருன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அடுத்தவங்க கிட்ட தேடாம, அடுத்தவங்க மூலமாக வரும்னு எதிர்பார்க்காம உனக்குள்ளேயே ஓ மனசை நீ சந்தோஷமாக வச்சுக்கோ. சண்டை போடுறதுக்கு பதிலாக அமைதியாக இருக்க கற்றுக்கிட்டினா, எல்லாத்தையும் அனுசரித்து போக கற்றுக்கிட்டினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முடியாதுங்கிறது முற்றுப்புள்ளி, முடியும் என்பதுதான் வெற்றி புள்ளி. எல்லா விஷயங்களையும் உன்னால் முடியும்னு நீ நம்பிக்கையோடு அதை எதிர்கொள்ளும் போது பாதையே இல்லாத இடத்திலும் நீ பயணம் செய்வதற்கு உனக்கான பாதையை நான் உருவாக்கி காட்டுவேன். யாருமே நடந்து போகாத பாதையிலும் உன் பாதங்களை பதிய வச்சு நீ நடக்கும்போது அங்கு ஒரு புது பாதை உருவாகும். உன்னை பின்பற்றி 4 பேரும் உன் பின்னால் நடந்து வருவாங்க.
எந்த வகையிலும் எல்லா விஷயங்களையும் நீ தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை மட்டுமே தரும் என் செல்லமே. தன்னம்பிக்கையும் தெளிவும் உனக்குள்ளே இருக்கும்போது எந்த விதத்திலும் எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில நீ தோத்து போக மாட்ட. வாழ்க்கையில பணம் உன் கைவிட்டு போனாலும் உனக்குன்னு 4 பேர் துணையாக நிற்கிற அளவுக்கு 4 நல்ல மனிதர்களை சம்பாதிச்சு வச்சுக்கோ. குடும்பத்துக்காக எதை வேணாலும் இழக்கலாம், ஆனால் எதுக்காகவும் குடும்பத்தை இழந்துடக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக இருக்கணும் என் செல்லமே. கீழே விழுந்தாலும் சரி, உனக்கு வலிச்சாலும் சரி, மறுபடியும் எழுந்து நிற்க முயற்சி செய்யணுமே தவிர போதும் வேணான்னு விட்டு விலக நினைக்காத. நீ எந்த அளவுக்கு விடாப்பிடியாக வைராகியமாக முயற்சி செய்கிறியோ அந்த அளவுக்கு தான் உன் வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். உனக்கு பிடிச்சதை நீ வச்சுக்கோ, ஆனால் உன்னை விட்டு போகிறது எதையும் நீ பிடிச்சு வச்சுக்கணும்னு நினைக்காத. வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ள தயாராக நீ இருக்கும்போது தான் உன் நிலைமை சீக்கிரமாக மாறும். உன் வாழ்க்கையில் தோல்வி வரும்போது ஐயோ என்னால் முடியலான்னு நீ சோர்ந்து போகாமல் இன்னும் வேகமாக எழுந்து ஓடும்போது அது எப்படியாவது உனக்கு வெற்றியாக வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும் விதமாக இந்த வராகி அம்மா நான் செய்வேன். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் ஆடம்பரத்துக்காகவும் அடுத்தவன் பார்த்து உன்னை பெருமையாக பேசணுங்கிறதுக்காகவும் செலவு செய்யாத. சிக்கனமாக எளிமையாக செலவு செஞ்சு காசை சேர்த்து வச்சு எப்படி ரெட்டிப்பாக ஆக்குறது, சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறதுன்னு மட்டும் யோசி. பணங்கிறது வீணாக்கிறவனை தேடி போகாது, பணத்தை வளர்க்குறவனை தான் நினச்சி தேடி போகும். நீயும் இன்னும் இன்னும் காசு பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறதுல உறுதியாக இருந்து விடு என் செல்லமே. நீ மாதம் முழுக்க வேலை செஞ்சு 30 நாள் சம்பாதிச்சாலும் ஆசைப்பட்டதை வாங்க முடியாத அளவுக்கு நடுத்தர வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்க. உன் அப்பா அம்மாவும் இப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ நீ மனசு வச்சீன்னா இந்த நிலைமையை நிச்சயமாக மாற்ற முடியும். உன்னை பெற்றவங்களும் உன்னை நம்பி தான் இருக்காங்க. நீ வளரணும். அவங்க கனவுகளை நீ உன் வாழ்க்கையில் நனவாக்கி காட்டி வாழ்க்கையை வெற்றி நிறைஞ்சதாக மாற்றணும் என் செல்லமே. வெற்றிங்கிறது மிகவும் சுவையான ஒரு விஷயம். அது கொஞ்சம் தாமதமாகத்தான் வரும். ஆனால் நீ தாமதமாவதே இன்னும் கிடைக்கலையேன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகிறோமே நினைக்காம மனசு தளர விடாம தைரியத்தோடு இருந்தீனா நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். நீ வந்த பாதை வீண் போகாது என் செல்லமே.
மானமும் மரியாதையும் உனக்கு ரொம்ப முக்கியம். அதை யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல உறுதியாக இரு. உன் நிலைமையை மாற்றி அமைப்பதற்கும் உனக்கு தேவையானதையெல்லாம் செய்வதற்கும் இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ எதையும் இழந்து போகாத அளவுக்கு எல்லாவற்றையும் வெற்றிகரமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து தர்றேன். இந்த உலகத்தில் உன்னை மிஞ்சின கொம்பன் எவனுமே இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு உன்னை உயர்வாகவும் சிறப்பாகவும் நினச்சி தலை நிமிர்ந்து தன்னம்பிக்கையோட வாழ்றியோ அந்த அளவுக்கு உன் தலையெழுத்தே அழகாக நான் எழுதி காட்டுவேன். உன் வாழ்க்கைங்கிறது உன்னோட முடிஞ்சிடாம 10 தலைமுறையையும் உயர்த்தும் என்பதை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ மட்டும் தோத்து போயிட்டினா உன்னை குறை சொல்லவும் குற்றம் சாட்டவும் உன்னை அசிங்கப்படுத்தவும் ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் எப்படியாவது அவங்க முன்னால் நீ ஜெயிச்சிரு. நீ ஜெயிச்சு தான் ஆகணும். அதுதான் உன் வெற்றிக்கான பதிலாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ ஒரு இடத்த வாங்கணும்னு ஆசைப்படுற, அதே இடத்த வேறொருவர் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் உன் மனசில் உறுதியான நம்பிக்கையோட அதை வாங்கிடுவேன், இதை செஞ்சிருவேன்னு நீ எந்த விஷயத்தை நினச்சாலும் உன் சிந்தனையும் உன்னுடைய வேகமான அறிவாற்றலும் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் நீ ஆசைப்பட்டதை எப்படியாவது இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துரும். நீ எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதுதான் நீ வெற்றி பெறுவதற்கான ஒரே வழியாக இருக்கும். நீ எடுக்கிற முடிவு சரியா தப்பான்னு யோசிக்காத. எந்த முடிவை எடுத்தாலும் அதை சரியாக்கும் விதமாக நீ நடந்துக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது நீ முன்னேறுவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் உன்னுடைய நினைவுகளை தேவையில்லாமல் பின்னோக்கி அனுப்பாதே. கடந்த கால ஏமாற்றங்களை எல்லாம் கடந்து வந்து இப்பொழுது நீ வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும். உனக்கு வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒளியாக இந்த வராகியம்மா நான் இருப்பேன். இன்னும் உன் வாழ்க்கையில நன்மை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. உன் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறி உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களெல்லாம் உன்கிட்ட தேடி வந்து உறவு கொண்டாடும் விதத்தில் நடந்துப்பாங்க. உன் வாழ்க்கை பயணம் என்பது மகிழ்ச்சி நிறைஞ்சதாக, மன நிம்மதியும் நிறைவும் இருந்ததாக இருக்க போகுது என் செல்லமே. உனக்கு எது தேவைனாலும் இந்த வராகியம்மா நான் கொடுப்பேன்னு நம்பு. நான் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ தொடர்ந்து செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து பலன் கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு.
இந்த நிகழ்காலம் உனக்கு கஷ்டமாக இருக்கே, இது நிரந்தரமாக ஆயிருமோ நினச்சி கவலைப்படாமல் காலம் மாறும், உன் சூழ்நிலை மாறும்னு தைரியமாக இரு. உன் வருங்காலம் என்பது நிச்சயம் வளமான காலமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் வார்த்தைகள் மேலே நீ நம்பிக்கை வச்சு செயல்படும்போது உனக்கான நல்ல வழியை நானே உருவாக்குவேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என் செல்லமே. இனிமே நான் என்ன செய்ய போறேனோ, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேதனையும் சோதனையும்னு நினைக்காம என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நான் எந்த தவறும் செய்யலை, என் வராகி அம்மா எனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்கன்னு நீ நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது எந்த தீய பலன்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நற்பலனாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்வேன். எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். யாரோ ஒருத்தர் மூலமாகவாவது உனக்கு தேவையான ஆறுதல்களையெல்லாம் நான் உனக்கு கொடுத்துருவேன். இந்த பூமியில் உனக்காக யாருமில்ல நினச்சி வருத்தப்படாத. நீ என்ன நடக்கணும்னு நினச்சாலும் அதை உனக்கு நடத்தி தர நான் இருக்கேன். நீ எதை பார்த்து பயப்பட்டு ஒதுங்கி இருந்தியோ அது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது என் செல்லமே. நீ துணிவே துணையாக மனசில் நினச்சிக்கிட்டு எல்லா முயற்சிகளையும் செய்யும்போது உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போது நீ செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் உனக்கான வெற்றியை தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீ கடமையை மட்டும் சரியாக செஞ்சினா போதும். கடமையை சரியாக செய்யாமல் அடுத்தவங்களை குறை சொல்கிறது மிகப்பெரிய தப்புன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. அடுத்தவங்க உன் முன்னேற்றத்தை தடுக்காம நீ தான் பார்த்து இருந்துக்கணும். உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதுக்காக முயற்சி செய்கிறதையே நிறுத்திட வேணாம். முயற்சியிலிருந்து பின்வாங்கவும் வேண்டாம். உனக்கு கிடைச்ச எல்லா அனுபவ பாடங்களையும் கற்றுக்கிட்டு ஒரு பெரிய குறிக்கோளை உனக்குன்னு வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக வேலை செய்ய. அனுபவங்கள் தரும் பாடங்களை மறவாதே என் செல்லமே. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும். நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு தர்றதுக்கு இந்த வராகி அம்மா தயாராக இருக்கேன். நீ எப்போதும் என் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உன் உடல் மன சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளையும் நீக்கி வச்சு உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. இப்போ பக்குவப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நான் செஞ்சு தர்றேன். அடுத்தவங்க உனக்கு கொடுத்த துன்பத்தை எல்லாம் நினச்சி அவங்கள தண்டிக்கணும் பழி வாங்கணும்னு யோசிச்சு உன் மனம் செய்யக்கூடிய விஷயங்களையெல்லாம் கேட்டு நடக்காத.
உன் மனசு அடுத்தவனை உன்னை பழிவாங்கணும்னு சொன்னாலும், அடுத்தவங்களுக்கு எதிராக உன்னை வேலை செய்ய தூண்டினாலும் அதை கவனமாக ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு தண்டனையை அந்த வராகியம்மா பார்த்துக்குவார்னு நீ உன் மனசை அமைதிப்படுத்து. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவதை பற்றி மட்டும் யோசிச்சு தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்காம கவனமாக இருந்தீனா அனைத்துமே சிறப்பாக நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்வேன். பொறுமையாக இருந்தவங்களெல்லாம் வாழ்க்கையை ஜெயிச்சிருவாங்க. நீயும் அமைதியாக பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. இப்போது உன் வாழ்க்கை எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துலேருந்து உன்னால் மேலே மீண்டு வர முடியும். உன் மனசுக்கு ஏற்றாற் போல எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாய் நடத்தி தர இந்த வராகியம்மா நான் இருக்கேன். உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும் அத்தனை விஷயங்களையும் துரத்தி அடிச்சிட்டு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறேன். நேர்மறை எண்ணங்களை மட்டும் கைவிடாமல் நீ தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான முன்னேற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நிச்சயமாக உனக்கான நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே. நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சாலும் எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை ஆட்டுவிக்கக்கூடிய உன்னை படைச்சு உனக்கான செயல்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வராகியம்மா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக உயர்வானதாக மாற்றி காட்டுவேன்.